ஹாய்ங்க, எல்லாருக்கும் குட் மார்னிங். எல்லாரும் காலையில எந்திரிச்சு நேரமே இன்னைக்கு குளிச்சுட்டு எல்லாம் கோயிலுக்கு போயிருப்பீங்க. யார் யாரெல்லாம் பழனி போனீங்க, யார் யாரெல்லாம் திருச்செந்தூர் போனீங்க என்னென்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நாங்கள் எங்கேயுமே போகலங்க. ஏன்னா இன்னைக்கெல்லாம் ரொம்ப கூட்டமா இருக்கும்ல கோயில்ல. சரி நம்ம பக்கத்துல இருக்க கோயிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு காலையில எந்திரிச்சு, காலையிலனா நேரமே எந்திரிக்கலங்க, லேட்டாக தான் எந்திரிச்சோம். எந்திரிச்சு சரி குளிச்சுட்டு சரி நம்ம வீட்டில் ஃபர்ஸ்ட் முருகனை தரிசனம் பண்ணிட்டு, சரி இன்னைக்கு கொஞ்சம் கேசரி செய்யலாம். கேசரி செஞ்சு முருகனை சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு பக்கத்துல இருக்க கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வரலாம். ஓகேவா? சரி நான் எப்படி கேசரி செய்யறேன் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் எல்லாருக்குமே கேசரி சிம்பிள் ஈஸியா செஞ்சிருவீங்க சீக்கிரமே. அதனால நான் எப்படி செய்யறேன்னு சொல்றேன் பாருங்க. இப்போ எந்த அளவு ரவை எடுக்கிறோமோ அதுல வந்து நான் இப்போ இதுல வந்து 3/4 டம்ளர் ரவை எடுத்திருக்கேங்க. இதுல வந்து 3 டம்ளர் நான் தண்ணி ஊற்றிக்குவேன். நீங்க எல்லாம் எப்படி ஊற்றுவீங்க என்னன்னு தெரியல. நான் வந்து இதுல 3 டம்ளர் ஊற்றிக்குவேன். கொஞ்சம் தண்ணியா இருந்தாதான் கரெக்டா வந்துடும். ஆனா அப்புறம் அதே மாதிரி சர்க்கரை வந்து நம்ம தேவையான அளவு ஒரு 1.5 டம்ளர் 2 டம்ளர் எப்படி வேணாலும் போட்டுக்கலாம், நமக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கம்மியா, இப்போ ஒரு டம்ளர் ரவை எடுத்துருக்கோம்னா ஒரு 1.5 டம்ளர் சர்க்கரை போட்டுக்குவோம், அதுவே கரெக்டா இருக்கும். சரி இப்போ நம்ம ரவையை நல்லா வறுத்துக்கலாங்க. லைட்டா நெய் விட்டுக்கலாம். நெய் வீட்டில் தாங்க உருக்கி வச்சிருப்பேன். ஒரு நெய் ஓரளவுக்கு காலி ஆயிருச்சு. மறுபடியும் ஆடையெல்லாம் எடுத்து வச்சிருக்கேங்க. அதான் நெய் உருக்கணும். நீங்க எல்லாம் இன்னைக்கு என்ன ஏதாவது செஞ்சீங்களா? ஏதாவது செஞ்சு சாமிக்கு வச்சீங்களா? முருகனுக்கு என்ன இந்த திணை இதுலலாம் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. யாராருக்கெல்லாம் முருகனை ரொம்ப பிடிக்கும் அதை ஃபர்ஸ்ட் சொல்லுங்க கமெண்ட்ல. எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஏதாவது ஒரு கவலை ஏதாவது இருந்துச்சுன்னா டக்குன்னு முருகனை தான் வேண்டிக்கிறது. நீங்க எல்லாம் எப்படி என்னன்னு சொல்லுங்க. இப்ப ரவையை வந்து நல்லா வறுத்துக்கலாங்க. ரொம்ப நாள் ஆச்சு நான் லாங் வீடியோ போட்டு. சரிப்பா, நிறைய பேர் பாக்குறீங்க, ஆனா நிறைய கொஞ்சம் பேர் பார்க்க மாட்டேங்கிறீங்க. நம்ம சேனலுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய ரீல்ஸ் எல்லாம் போட்டிருக்கோங்க, பார்க்காதவங்க போய் பாருங்க. ரவையை வந்து நல்லா வறுத்துக்கணுங்க. நல்லா அந்த ரவையை வறுக்கிறதுலதான் இருக்கு. ஒழுங்கா வறுக்கலைன்னு வச்சுக்கோங்க, அந்த கேசரி வந்து ஒரு மாதிரி சாப்பிடையில ஒரு மாதிரி ஒட்டுற மாதிரி இருக்கும் நாக்குல. அதனால ரவையை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கணும். ஓகேங்க. அப்புறம் சண்டே, இன்னைக்கு சண்டே போய் தைப்பூசம் வந்துருச்சுங்க. அதனால நிறைய பேருக்கு கொஞ்சம் கவலையாவும் இருக்கு, எனக்கும் கொஞ்சம் ஃபீலிங்கா இருக்கு. ஏன்னா சண்டேனாலே நம்ம நான்வெஜ் சாப்பிட்டாதான் நமக்கு அந்த டேயே ஃபுல்ஃபில் ஆகும். ஆனா சரி இன்னைக்கு தைப்பூசம் வந்துருச்சு, அப்புறம் என்ன பண்றது, வெஜ் தான் சாப்பிட்டாகணும். வெஜ் சமைக்கிறதா என்னன்னு நான் இன்னும் டிசைட் பண்ணலைங்க. சமைக்கலாம்னு நினைச்சேன். சரி இல்லாட்டி கடையிலேருந்து இவங்க கடையும் வெஜ்ஜு தாங்க, சரி வெஜ்ஜு வாங்கிக்கலாமா என்னன்னு யோசிச்சுட்டே இருக்கேங்க. என்ன காலை டிஃபனே சாப்பிடலங்க. இப்பதான் எந்திரிச்சோம். இன்னைக்கு லீவுனால கொஞ்சம் லேட்டா தாங்க எந்திரிச்சோம். சரி எந்திரிச்சிட்டு ரவையை நல்லா வறுத்துக்கலாம். ஓரளவுக்கு நல்லா வறுத்துட்டேங்க. இந்த அளவுக்கு கொஞ்சமாக தான் செய்கிறேன். கேசரி எனக்கும் ரொம்ப பிடிக்கும், என் பையனுக்கும் பிடிக்குங்க. ஆனால் எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து சுகர் இருக்கனால அதிகமாக அவங்க லைக் பண்ண மாட்டாங்க.
5 minutes போறேன்.
ஓகே ஓகே, பாருங்க, சாமி கும்பிட்றதுக்கு ஒரு பூ வாங்கிட்டு வாடா அப்படின்னு சொன்னேன். அதுக்கு பிறகு என்ன இது பண்றாங்க, போகவே மாட்டேங்கிறாங்க. கெஞ்ச வேண்டியதா இருக்குங்க. உங்க பசங்களும் இப்படிதானா என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஆனா நம்ம வேலை சொல்லாத நேரம் போறேன்னு சொல்லுவான். ஆனா நமக்கு ஏதாவது தேவைப்படுற நேரம் போய் வாங்கிட்டு வாங்கடான்னு சொன்னா வாங்கிட்டே வர மாட்டான். ரோஸ்ட் பண்ணிட்டேங்க. நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த அளவு பாருங்க, இந்த அளவு நல்லா செவந்துருச்சு. இப்ப நம்ம அதை எடுத்துட்டு அடுத்து நம்ம தண்ணி ஊத்திக்கலாம். ரவையை நல்லா தனியா கொட்டி வச்சுட்டேங்க. அடுத்து நம்ம தண்ணி ஊத்திக்கலாம். இப்போ இதுல தான் நான் ரவை எடுத்தேன். இப்போ இதுலேயே ஒரு 3 டம்ளர் தண்ணி, 3ன்னா நான் முக்கா தான் எடுத்திருக்கேன். அதே அளவே தண்ணி ஊத்திக்கலாங்க. நிறைய பேருக்கு கேசரி ஈஸியா செய்ய தெரியும். இருந்தாலும் சரி, நான் உங்களோட பேசணுங்கிறதுக்காக தான் ஃபர்ஸ்ட் இப்போ லாங் வீடியோ எடுக்கலாமேன்னு வந்தேன். ரொம்ப நாள் ஆச்சு இல்லை, நான் ஊருக்கு போயிட்டு வந்து தான் அந்த வீடியோஸ்லாம் போட்டேன். அதில் நான் ஊர்ல எல்லாம் போய் எங்க நாத்தனார் வீட்டுல ஃபங்க்ஷன்ல எல்லாம் சமைச்சதை, எங்க மாமா சமைச்ச வீடியோ எல்லாம் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க போய் பாருங்க, நம்ம வீடியோஸ் லாங் வீடியோல இருக்கு. அதே மாதிரி நம்ம சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பண்ணாதவங்க. இதுலயும் 3 டம்ளர் ஊத்தியாச்சுங்க. நல்லா கொதிக்க அவ்வளோதாங்க, சூப்பரான சிம்பிளான கேசரி ரெடி பண்ணியாச்சுங்க. இனி நம்ம போய் சாமிக்கு பூலாம் வச்சுட்டு சாமி கும்பிடலாமா? வாங்க உங்களுக்கு காமிக்கிறேன் கேசரி எப்படி. பாருங்க எப்படி இருக்கு, கலர்ஃபுல்லா இருக்கா? ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி கேசரி செஞ்சிருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்க. நம்ம சாமிக்கு எடுத்துட்டோம். போய் நம்ம சாமி கும்பிட ரெடி பண்ணலாம். ஓகே, இன்னைக்கு வந்து முருகனுக்கு வந்து சிம்பிளா டேஸ்டியான கேசரி ரெடி பண்ணிட்டோங்க. சரி, நம்ம இப்ப போய் சாமிக்கு வச்சுட்டு சாமி கும்பிடலாமா? ஓகே.
ஓகேங்க, சூப்பராக இன்னைக்கு தைப்பூசத்துக்கு நம்ம கேட்டு சாமி கும்பிட்டாச்சுங்க வீட்டில். சரி, அடுத்து நம்ம கோயிலுக்கு போயிட்டு வரலாம் கொஞ்சம்.
கட் பண்ணிட்டா? நான் பத்துறேன்.
ஹாய்ங்க, இப்போ நம்ம வந்து கோயிலுக்குலாம் போயிட்டு வந்தாச்சுங்க. கோயிலுக்கு போய் முருகனை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே இன்னைக்கு ஒன்றும் லஞ்சு செய்யலைங்க. சரி இன்னைக்கு வெஜ்ஜு தானே அப்படின்ட்டு என் வீட்டுக்காரர் ஹோட்டலில் தான் இருக்காங்க, வெஜ்ஜு ஹோட்டல் தான். அதனால இன்னைக்கு சைவத்திலே என் பையன் இன்னைக்கு சண்டேனா நான்வெஜ்ஜு தான் கேட்பான். சரி இன்னைக்கு வெஜ்ஜு சாப்பிட்டுக்கலான்ட்டான்னு இன்னைக்கு வந்து சைவ மட்டன் பிரியாணி, சைவ மீன் வறுவல் வாங்கிட்டு வந்திருக்கேன். நீங்கள் நிறைய பேருக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரியாது. எப்படி இருக்குன்னு காமிக்கிறாங்க. ஆனால் சூப்பராக இருக்குங்க வெஜ்ஜு மட்டன் பிரியாணி. நான்வெஜ் மாதிரியே தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. வாங்க இதாங்க வெஜ்ஜு மட்டன் பிரியாணி. ஒரு பீஸை நான் காமிக்கிறேன். ஆனால் இது மட்டன் இல்லைங்க, இது வந்து ஏதோ மீல் மேக்கர்னு சொல்கிறாங்க, என்னன்னு தெரியல. அதிலே இந்த மட்டன் பீஸ் மாதிரி சிக்கன் பீஸ் மாதிரி அது மாதிரி செய்வாங்க. ஆனால் செம்மையாக இருக்குங்க. நீங்கள் யாரும் சாப்பிட்டீங்கன்னா, சாப்பிடாம இருந்தீங்கன்னா வெஜ்ஜு ஹோட்டல் உங்கள் ஊரில் இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் சைவ மட்டன் பிரியாணி தான். இது வந்து சைவ மீன் வறுவலுங்க. மீன் மாதிரியே தாங்க இருக்கும், ஆனால் சைவம் தான், நான்வெஜ் இல்லை, மீன் மாதிரியே தான் இருக்கும், சூப்பராக இருக்கும். ஆனால் இதான் வெஜ் மீன் வறுவல். அடுத்து கூட்டு பொரியல், குருமா, அப்புறம் தயிர் வெங்காயம், கொஞ்சம் தயிர் சாதம் மட்டும் வாங்கிட்டு வந்தேங்க. ஓகேங்க.
ஓகேங்க, இன்னைக்கு வந்து தைப்பூச நாளை வந்து இன்னைக்கு காலையிலே கேசரியோடு செஞ்சு சாப்பிட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு நம்ம கோயில்லையும் போய் தரிசனம் பண்ணிட்டு மத்தியானத்துக்கு வெஜ்ஜு சாப்பாடும் வாங்கிட்டு வந்துட்டோங்க. இனி நம்ம சாப்பிட்டுட்டு அப்புறம் நல்லா ஒரு தூக்கத்தை போட வேண்டியது. ஓகேங்க, இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி லாங் வீடியோ போடணும்னா என் சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா இது மாதிரி வீடியோஸ் போடணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், நான் போடுறேங்க. ஓகேங்க, இதே மாதிரி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில்.